ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர maha periyava சரணம். நீங்கள் காலையில் எழுந்த உடனேயே 108 முறைகள் இந்த ஒரு மந்திரத்தை, பெருமாளுக்குரிய காயத்ரி மந்திரத்தை நாம் கூறி வந்தோம் என்றால் நமது வாழ்க்கையில் ஏகப்பட்ட நன்மைகள், அது மட்டுமல்லாமல் அன்றைய நாள் நமக்கு வர இருக்கின்ற பிரச்சனைகள், எதிரிகளால் வரப்போகின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்துமே பெருமாள் நம்மை காப்பாற்றி விடுவார் என்பது போல maha periyava அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் இந்த ஒரு செயலை தொடர்ச்சியாக 21 நாட்களாவது கட்டாயம் செய்து வர வேண்டுமாம். தொடர்ச்சியாக காலையில் எழுந்த உடனேயே உங்களது உள்ளங்கைகளை பார்த்து 108 முறைகள் இந்த ஒரு ஸ்லோகத்தை கூறிவிட்டு அதற்கப்புறமாக முடிந்தால் அதாவது பெருமாளுக்குரிய இந்த ஒரு பொருளை, அதாவது இந்த ஒரு செடியை நீங்கள் பாக்கெட்டிலோ அல்லது வேறு ஏதாவது நீங்கள் கொண்டு செல்கின்ற மணிப்பரிசிலோ வைத்து கொண்டு சென்றீர்கள் என்றால் மிகவும் நல்லதானது நடக்குமாங்க. அதாவது அது என்ன பொருள் என்று முதலாவதாக பார்த்து விடுவோம். துளசி இருக்கிறது அல்லவா, அந்த துளசி இலையை எடுத்து அதாவது சிறிதளவு காலையில் எழுந்தவுடனே நீங்கள் சாப்பிட்டு விடுங்கள். இந்த ஒரு ஸ்லோகத்தை, இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு அதற்கப்புறமாக அந்த துளசி இலைகளை உங்களது பைகளிலோ அல்லது மணிப்பரிசிலோ நீங்கள் செல்கின்ற இடத்திலெல்லாம் உங்களுடனே இருப்பது போல் வைத்துக் கொள்ளுங்கள். அதனை வைத்துக்கொண்டு நாம் நம்மளது வேலைகளை செய்ய ஆரம்பித்தோம் என்றால் நாம் செய்கின்ற வேலைகளிலும் அது மட்டுமல்லாமல் நமக்கு வர இருக்கின்ற நோய் கிருமிகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்தும் ஒரு பாதுகாப்பானது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். இதை கூறியது யார் என்று பார்த்தோம் என்றால் நமது முன்னோர்களாக இருக்கக்கூடிய சித்தர்களும் அதற்கப்புறமாக காஞ்சி மகான் என்று அழைக்கப்படக்கூடிய maha periyava அவர்களும் தான் இந்த ஒரு செயலை கூறியிருக்கிறார்கள். எனவே நீங்களும் மறக்காமல் இந்த ஒரு செயலை செய்து வாருங்கள். உங்களது வாழ்க்கையிலும் ஏகப்பட்ட நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். இதனை நீங்கள் அதாவது நன்மைகள் நடப்பதற்காகவும் பிரச்சனைகள் நீங்குவதற்காகவும் ஒரு பக்கம் கூறி வந்தாலும் நாம் காலை நேரத்தில் எழுந்த உடனே வேறு எந்த ஒரு செயலையுமே செய்வதற்கு முன்பாக இதை போன்று நாம் மந்திரத்தை கூறி வருவதனால் மிகப்பெரிய மாற்றங்கள், அதாவது மிகப்பெரிய மாற்றங்களானது நமது வாழ்வில் கட்டாயமாக நடக்குமாங்க. நீங்கள் பல் தேய்க்க தேவையில்லை, அதற்கப்புறமாக குளிக்கக்கூட தேவையில்லை, விரதம் இருக்கக்கூட தேவையில்லை. எழுந்து உடனேயே உங்களது உள்ளங்கைகளை பார்த்து கிழக்கு திசையோ அல்லது வடக்கு திசையோ ஏதாவது ஒரு திசையை நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்டு உங்களது கண்களையோ உங்களது கண்களை மூடிக்கொள்ளுங்கள் அல்லது உங்களது உள்ளங்கையை பார்த்து கொள்ளுங்கள். அப்படி பார்த்து கொண்டு உங்களது குலதெய்வத்தையோ அல்லது பெருமாளையோ நீங்கள் முழு மனதுடன் நினைத்து கொண்டு இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களது வாழ்க்கையில் கட்டாயமாக நடைபெறும். இந்த ஒரு செயலை செய்யும் பொழுது அன்றைய நாள் உங்களுக்கான வேலைகளும் அது மட்டுமல்லாமல் திட்டமிடலும் நீங்கள் வைத்திருப்பீர்கள். இந்த ஒரு செயலை இந்த ஒரு நேரத்திற்குள் இந்த ஒரு நாளைக்குள் முடிக்க வேண்டும் என்பது போல திட்டமிடல் வைத்திருப்பீர்கள் அல்லவா, அதனையும் நீங்கள் கூறிக்கொண்டே இந்த ஒரு ஸ்லோகத்தை கூறி வாருங்கள். இப்படி நாம் செய்து வருவதனால் நாம் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். அது என்ன பெருமாளுக்குரிய மந்திரம் என்று காண்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இது போக வேறு ஏதேனும் பிரச்சனைகளும் இருந்தால் அதனையும் கமாண்ட் வாயிலாக கேளுங்கள். உங்களுக்கு நான் அதற்கும் பதிலளிக்கிறேன்.
நாம் தற்பொழுது பார்க்க போகின்ற அந்த ஒரு மந்திரமானது பெருமாளுக்குரிய காயத்ரி மந்திரம். இந்த பெருமாளுக்குரிய காயத்ரி மந்திரத்தை நாம் தினசரி போதித்து வந்தோம் என்றால் நமது வாழ்க்கையில் ஏகப்பட்ட நன்மைகளானது நடப்பதற்கும், அது மட்டுமல்லாமல் நமக்கு வர இருக்கின்ற கஷ்டங்களில் இருந்தும் பெருமாள் நம்மை காப்பாற்றுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். வாங்க, அந்த மந்திரம் என்னவென்று பார்த்து விடுவோம். ஓம் நிரஞ்சனாய வித்மகி நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். இந்த ஒரு மந்திரத்தை தான் நீங்கள் கூற வேண்டும். இந்த ஒரு மந்திரத்தை 108 முறைகள் அல்லது குறைந்தபட்சம் 21 முறைகளாவது தினசரி நீங்கள் கூறிவிட்டு உங்களுடைய வேலைகளை அதற்கப்புறம் நீங்கள் செய்ய தொடங்குங்கள். அன்றைய நாள் உங்களுக்கான நாளாக இருப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தவற விடாமல் இந்த ஒரு நாளை மட்டும் நீங்கள் 21 நாட்கள் இந்த ஒரு செயலை செய்து வாருங்கள். உங்களை வாழ்க்கையில் யாராலும் அசைக்கவே முடியாத இடத்திற்கு நீங்கள் செல்வீர்கள்.